ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி அரிசி மாவில் பூரி. அரிசி மாவில் பூரியா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறீங்கன்னு தெரியுது எனக்கு. நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். அரிசி மாவை எடுத்து உப்பு கலந்து ஆர்டினரி வாட்டர் போட்டு கலந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும். ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு, அதாவது நான் எண்ணெய் கவர் வச்சுருக்கேன். எண்ணெய் கவரில் எண்ணெயை லேசாக தடவி விட்டுட்டு அந்த உருண்டையை எடுத்து அந்த உருண்டை மேலே ஒரு ரெண்டு ட்ராப்பு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஃப்ளாட்டான தட்டை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லா சைடும் ஈவனாக ப்ரெஸ் ஆகிடும். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த தட்டி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுட்டு ஒரு செகண்ட் விட்டுட்டு கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சைடும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா மேலெழும்பி புஸ்ஸுன்னு வரும். எல்லா பூரியும் நல்லா ஆர்டினரி கோதுமை மாவில் பண்ணுற பூரி மாதிரியே வரும். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு வேக வச்சுட்டு நல்லா மசிச்சுட்டு அதுக்கு கடுகு, சீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். அது கூடவே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் வந்து மத்தியானம் செஞ்ச சாம்பார் இருந்தது, அந்த சாம்பார் தொட்டு சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம இஷ்டம்தான். குருமா வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ வச்சு சாப்பிடுங்க. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.